இந்த அல்சர்லாம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பல்லு கொட்டி போயிடும். அல்சர் வந்தவங்களும் நல்லா பாருங்கள், வயிற்றில் அல்சர் வந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வயிற்றில் புண்ணு இருக்குது, வாயில் புண்ணு இருக்குது அப்படின்னா பல்லும் கொட்டிடும். வாயில் புண்ணு இருக்குது, நாக்கில் அடி நாக்கில் புண்ணு இருக்குது அப்படின்னாலே வயிற்றுலேயும் புண்ணு இருக்குன்னு தான் அர்த்தம். அப்புறம் அல்சரால் பாதிக்கப்படுறாங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பற்கள் ஏன் விழுந்துரும் அப்படின்னா, இவர் வந்து ஒரு தவறான உணவு முறையிலே இருப்பார். காரமாக சாப்பிடுவார், சுட சுட சாப்பிட்டுட்டு உணவில் ஒரு கட்டுப்பாடே இல்லாமல் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இவருக்கு அல்சர் வந்துடுது. சாப்பிட வேண்டிய உணவுகள், இது தவிர்க்க வேண்டிய உணவுகளை தவிர்க்காமல் நான் எப்பவும் போலவே இவர் இருப்பார். இவருக்கு அல்சர் வந்தால் ஒரு மருந்து மாத்திரை ஏதாவது டானிக் குடிச்சுப்பார். டானிக் குடிச்சிட்டு அதை சரி பண்ணுவார். ஆனால் உணவில் எந்த மாற்றத்தையுமே செய்ய மாட்டார். உணவில் எந்த மாற்றத்தையும் செய்யாமல் இவர் பாட்டுக்கு வந்து எப்போதும் போல் சுவையாகவே சாப்பிட்டுட்டு இருப்பார். நல்ல காரமான உணவுகள், ஏதாவது வயிறு வலிக்குதா உடனே ஜெலுசில் அல்லது ஏதாவது மாத்திரை கிட்ட போட்டு சரி பண்ணிப்பார். தவிர உணவில் ஒரு மாற்றத்தையும் பண்ணவே மாட்டார். அப்போ இந்த குடல் வந்து பார்த்திங்கன்னா புண்ணாயிடும், வயிறு புண்ணாயிடும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இது குடலும் இறப்பையும் வந்து பார்த்திங்கன்னா வயிறும் என்ன பண்ணுது, இவர்கிட்ட கெஞ்சும், தயவுசெய்து காரமாக சாப்பிடாத, தயவுசெய்து சூடாக சாப்பிடாத, காரமான உணவுகளை சாப்பிடாத, நல்ல உணவுகளை சாப்பிடு, ஏன் என்னுடைய இறப்பை மேலேயும் கொஞ்சம் கவனம் வை, ரொம்ப சுயநலமாக இருக்காத, உன் சுவைக்கு மட்டுமே நீ முக்கியத்துவம் கொடுக்குற, என்னுடைய வயிற்றையும் கொஞ்சம் பாரு, குடலையும் பாரு, அவ்வளோ புண்ணாக இருக்குது, தாங்க முடியல, தயவுசெய்து உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், இந்த மாதிரி காரமான உணவுகளெல்லாம் சாப்பிடாத, அப்பப்போ சிகரெட் வேறு பிடிக்கிறீங்க, அப்புறம் வந்து தண்ணி அடிக்கிறீங்க, இப்போ என் குடலெல்லாம் வலிக்குது, என்னால் தாங்க முடியல, தயவுசெய்து நீ உணவில் கட்டுப்பாட்டோட இரு அப்படின்னா அது கேட்டுக்கவே மாட்டார். வயிறு எரியுதுன்னா டாக்டர்கிட்ட போவே தவிர உணவை மாற்ற மாட்டார். நல்ல உணவுகளை சாப்பிட மாட்டார். வயிற்றில் புண்ணை குணமாக்குற உணவுகள், இப்போ மணத்தக்காளி கீரைலாம் சாப்பிட்டா வயிறு புண்ணு குணமாகும், அப்போ அதெல்லாம் செய்ய மாட்டார். அதெல்லாம் செய்யாமல் ஆங்கில மருத்துவத்தை நோக்கி போயிட்டே இருப்பார். அப்போ தான் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த வயிறு என்ன பண்ணும், மூளைகிட்ட போயிட்டு ஒரு புகார் கொடுக்கும். வயிறு குடல்லாம் என்ன பண்ணும், போய் மூளைகிட்ட புகார் கொடுக்கும். இவர் வந்து கேட்கவே மாட்டேன்றாரு, உடலுக்கு தீங்கான அந்த வயிற்றில் புண்ணை தருகிற, புண்ணை ஏற்படுத்துகிற உணவுகளை இவர் சாப்பிட்டு சாப்பிட்டு எங்களை வந்து ரொம்ப சித்திரவதை பண்ணுறாரு, தயவுசெய்து இவருக்கு இதுக்கு எதாவது பண்ணுங்க, இவர் சொன்னால் கேட்கவே மாட்டேன்றார், உணவில் ஒரு கட்டுப்பாடே இல்லை, இவருக்கு சுவை தான் முக்கியம், சுட சுட சாப்பிட்றாரு, காரமாக சாப்பிட்றாரு, ஒரு உணவில் ஒரு கட்டுப்பாடு இல்லைங்க, ஏதாவது பண்ணுங்க, நாங்கள் எவ்வளோ சொல்லி பார்த்துட்டோம், எங்கள் அதான் வலி எப்படி சொல்லி பார்ப்பாங்கன்னா வலிக்குதுல்ல, அது வந்து வயிற்றோட குரல். இந்த குடலில் புண்ணெல்லாம் இருக்குது, வலிக்குது, நீங்கள் ஒரு காரமான உணவு சாப்பிடும்போது உங்கள் வயிற்றில் ஒரு வலி வருதுல்ல, அல்சர், ஐயோ தாங்க முடியலல்ல வலி, அந்த வலி தான் அந்த வயிற்றின் குரல், அது குடலின் குரல். அது புலம்புது, ஐயோ அம்மான்னு கத்துது. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு மாத்திரையை போட்டுக்கிறார். திரும்ப அதே உணவு தான் சாப்பிட்றாரு, அதே சாராயத்தை தான் குடிக்கிறார்.
அதே மதுபானத்தை தான் குடிக்கிறார், அதே சிகரெட்டை தான் பிடிக்கிறார். திரும்பவும் புண்ணு அதிகமாகுது, உடனே மருந்து மாத்திரையை சாப்பிட்டுக்கிறார். அப்போ இந்த குடல்லாம் என்ன பண்ணுது, வயிறெல்லாம் என்ன பண்ணுது, இவரை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுது, மூளைகிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுது. இந்த மாதிரி இவர் சாப்பிட்றாருங்க, கேட்கவே மாட்டேன்றாரு, நாங்கள் எவ்வளோ கத்தி பார்த்துட்டோம், எங்கள் வலியெல்லாம் இவர் புரிஞ்சிக்க மாட்டேன்றார், இவருக்கு அந்த சுவையும் சுட சுட சாப்பிட்ணும், இதுதான் அவருக்கு முக்கியமாக இருக்குது, அந்த இயற்கை உணவுகளை சாப்பிட மாட்டேன்றாரு. நெல்லிக்காய் சாப்பிட்லாம், அப்புறம் வந்து மணத்தக்காளி கீரை சாப்பிட்லாம், காய்கறி சாப்பிட்லாம், பச்சையாக வெள்ளரிக்காய் சாப்பிட்லாம், இதெல்லாம் இவர் சாப்பிடவே மாட்டார். எப்போ பார்த்தாலும் இந்த காரமாக கார குழம்பு, சாம்பார், அப்புறம் பார்த்திங்கன்னா வத்த குழம்பு, இந்த மாதிரி தான் சாப்பிட்றாரு. பிரியாணி இப்படி தான் சாப்பிட்றாரு. டீ குடிச்சிக்கிட்டே இருக்கார், சிகரெட் பிடிச்சிக்கிட்டே இருக்கார், அப்பப்போ சரக்கு வேறு அடிக்கிறாரு, மாத்திரையை மட்டும் போட்டுக்கிறாரு. அப்போ இவர் திருந்தவே மாட்டேங்கிறார் அப்படின்னு உடனே அப்படியா கதை அப்படின்னு சொல்லி உடனே அந்த மூளை என்ன பண்ணுது, ரொம்ப புத்திசாலித்தனமாக வேலை பார்க்குது. சரி, இவனுக்கு பல்லு இருக்க போய் தானே, இவன் பல்லு இருக்க போய் தானே இவ்வளோத்தையும் சாப்பிட்டுட்டு இருக்கான், அந்த பல்லை விட்டுரு, அல்லது இவனோ இவளோ, அது ஆம்பளையாக இருக்கலாம் பொம்பளையாக இருக்கலாம், அந்த பல்லை உழ வச்சுருவோம். பல்லு இருக்க போய் தான் இவர் சாப்பிட்டுட்டு இருக்காரு. அப்போ அந்த பல்லை விழ வச்சுட்டாக்கா இவரால் இந்த மாதிரி ஆட்டம் போட முடியாது, கண்ட உணவுகளையும் சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அல்சர் பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பல்லு விழ ஆரம்பிச்சிடும், சீக்கிரமாக விழ ஆரம்பிச்சிடும். 45 வயசு 40 வயசுலலாம் விழ ஆரம்பிச்சிடும். பல்லு ஆடுதுனாலே பல்லு வீக்காக இருக்குது, பல்லு கூசுதுனாலே வயிற்றுல ஏதோ கோளாறு, அந்த பல்லை உழ வைக்கிறதுக்காக பண்ணுது. அதனால் வந்து அப்போ வந்து பல்லை விழ வச்சுட்டாக்கா இவர் வந்து எப்படி சாப்பிடுவார், இவரோட ஆட்டத்தை அடக்கிடலாம், இவர் இந்த உணவுக்கு அடிமையாக இருக்கார்ல, கண்ட கண்ட உணவுகளை சாப்பிட்றாருல, அவருக்கு இதுதான் தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பல்லு விழ வச்சுருவாங்க. அந்த அல்சர் பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பல்லு வந்து விழ ஆரம்பிச்சிரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா முன்ன மாதிரி சாப்பிட முடியாது, ஐயோ ஒழுங்காக அந்த பல்லை பாதுகாத்துருக்கலாமே அப்படின்னு அதுக்கப்புறம் தான் கவலைப்படுவார். பல்லை பாதுகாக்கணும்னா அல்சர் தான் காரணமாக இருக்குது பல்லு விழுவதற்கு. அப்போது நிறைய பேருக்கு வந்து பல்லு சீக்கிரமாக ஏன் விழுதுன்னா அந்த குடல் ஆரோக்கியம் கெட்டுப்போச்சு, வயிற்று ஆரோக்கியம் கெட்டுப்போச்சு. அதனால தான் வந்து சாப்பிடுவதற்கு ஒரு தகுதியற்ற நிலைமையை நம்ம அடையும் போது அப்புறம் எதுக்கு உனக்கு பல்லு, பற்கள் எதற்குப்பா? சாப்பிடுவதற்கு தகுதியற்ற நிலைமையில் உன் வயிறு இருக்குது, குடல் இருக்குது, அதை பற்றி கவலைப்படலை, உனக்கு எதுக்கு பற்கள் அப்படின்னு சொல்லி அந்த பற்கள் விழ ஆரம்பிச்சிருது. அதனால் பற்கள், அதனால தான் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா 80 வயசில் பற்கள் விழுற காரணம், 70 வயசு காரணம் குடல் ஆரோக்கியம் கெட்டு போச்சு. உணவு முறை தான் காரணமாக இருக்குது. இந்த சமையல் உணவு, உப்பு போட்டு சமைச்ச உணவு, காரம் சுட சுட சாப்பிட்றது, அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய், இந்த உணவுகளை சாப்பிட்றது, இந்த மைதா, பேக்கரி உணவுகளை சாப்பிட்றது, இதுதான் வந்து காரணமாக இருக்குது. அப்போது நம்ம எந்த உணவுகளை சாப்பிட்டா நம்ம பற்கள் விழாது அப்படின்னா, வாழ்நாள் முழுதும் நமக்கு பற்கள் வேணும், ஆரோக்கியமாக இருக்கணும், சொத்த பற்கள் வரக்கூடாதுன்னா எந்த உணவுகளை சாப்பிடணும் அப்படின்னா காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான், அப்புறம் இலைதழைகள். இதை வந்து உப்பு போடாமல் பச்சையாவோ வேக வச்சோ சுட்டோ சாப்பிட்லாம். கருணக்கிழங்கெல்லாம் நம்ம வந்து வேக வச்சு சாப்பிட்லாம், கத்திரிக்காவை சுட்டு சாப்பிட்லாம். இதை வந்து பச்சையாக சாப்பிட முடியாது, அதனால் சொல்கிறேன்.
இந்த மாதிரி சாப்பிட்டாக்கா, இந்த மனித உணவுகளை சாப்பிட்டாக்கா நமக்கு வந்து வயிற்றில் உள்ள இலைத்தழைகள்லாம் சாப்பிடணும், மூலிகைகள், கீரைகள்லாம் சாப்பிடணும், பச்சையாக சாப்பிடணும். சாப்பிட்டா வயிறு ஆரோக்கியம் சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து வாய் ஆரோக்கியமும் சூப்பராக இருக்கும். பற்களும் விழாது, பற்களும் ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ 80 வயசில் விழ வேண்டிய 80 வயசில் நிறைய பேருக்கு பற்கள் விழுந்துருது, 60 வயசுலேயே விழுந்துருது. இதை வந்து நம்ம வந்து வாழ்ந்த 100 வயசையும் தாண்டியும் நம்ம பற்கள் விழாமல் நம்ம பார்த்துக்க முடியும். அதனால் பற்கள் விஷயத்தில் நம்ம ஆரோக்கியம் செலுத்தாமல், கவனம் செலுத்தாமல் அந்த பற்கள் ஆரோக்கியமாக இருக்காது. நம்ம தானாக நடக்கக்கூடிய விஷயம், விதி இருக்கிற வரைக்கும் இருக்குது, போகிற வரைக்கும் அது நம்ம கட்டுப்பாட்டில் இல்லை அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். எல்லாமே நம்ம கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. நம்ம முயற்சி எடுத்தால் தான் எதுவுமே நடக்கும். நாம் அக்கறை செலுத்தாமல் நமக்கு ஆரோக்கியம் கிடைக்காது. அதனால் பற்கள் ஆரோக்கியமும் நம்ம அக்கறை எடுக்கணும். அக்கறை எடுத்தால் தான் நம்ம வந்து இப்போ அல்சர்லாம் இருக்குதா அதை சரி பண்ணிவிடுங்க, உங்கள் பற்கள் ரொம்ப நாளைக்கு வரும். இப்போ உங்களுக்கு பற்கள் ஆடுது, சிலருக்கு பார்த்தீங்கன்னா பற்கள் ஆடுது, வயசு 50 தான் ஆகுது, பற்கள் ஆடுதுங்க அப்படின்னா வயிற்றில் ஏதாவது கோளாறு இருக்கும், அதை சரி பண்ணுங்கள். அல்சர் இருக்கா அதை சரி பண்ணுங்கள், பற்கள் ஸ்ட்ராங் ஆகிடும். பற்கள் வந்து ஸ்ட்ராங் ஆகிடும். அதனால் வந்து வெறும் பல்லுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்காதீங்க, வயிற்றுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுங்க. அந்த குடலை உணவு மண்டலத்தை சரியாக பண்ணுங்கள். மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கோங்க. மலச்சிக்கல் இல்லாமல் நல்லா செரிமானமாகிற உணவுகளை சாப்பிடுங்க. மாமிசத்தை சாப்பிடாதீங்க, காரத்தை சாப்பிடாதீங்க. சாப்பிடாம இந்த காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், அப்புறம் இலைத்தழைகள், இதை மட்டுமே சாப்பிடுங்க. பச்சையாக நிறைய சாப்பிடுங்க. சாப்பிடும்போது வயிறு ஆரோக்கியம் சூப்பராக இருக்கும். அப்புறம் பல் வந்து நல்லா உறுதியாயிடும்.